ஏதாவது நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியர் அந்த ஸ்டேஜ்க்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தா தான் அவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. நம்ம அந்தந்த டைமில் சொன்னோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவன் எப்படியும் ஒரு 4 வருஷத்தில் காலேஜ் அந்த மாதிரி போயிடுவான். அந்த ஸ்டேஜில் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய கெட்ட பழக்கம் இதெல்லாம் வரும் பசங்கள்ட்டேருந்து. எந்த பசங்க எப்படி வருவாங்க, என்ன ஏது எதுவுமே தெரியாது. காலேஜில் ஸ்டேஜில் தான் வந்து ட்ரிங்க்ஸு, சிகரெட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய பேட் ஹேபிட்ஸ்லாம் வரும். நான் இப்போ அந்த மாதிரி ஒரு பேட் ஹேபிட்ஸ் எதையோ நீ கற்றுக்கிட்டு வந்தீன்னா கண்டிப்பாக உன்னை நான் வீட்டில் சேர்க்க மாட்டேன், வீட்டை விட்டு விரட்டிடுவேன்னு சொல்லிட்டேன். இப்போ அதெல்லாம் சொல்லி கொடுத்து வந்தால் தான் அந்த தப்பான பழக்கம் எதையும் கற்றுக்கக்கூடாது அப்படின்ற பயம் வரும். அப்புறம் சோஷியல் ட்ரிங்கர் ஆவாங்க. அதுக்கப்புறமேல அதுவே ஹேபிச்சுவல் ஆகிடும். இது நல்லதுக்குனால எத்தனை பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது, எத்தனை பேரோட ஃப்யூச்சர் போகுது. யாருமே வந்து தப்பு பண்ணிவிட்டு குடி போதையில் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் நியாயமாக நீங்களே சொல்லுங்கள்.